Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், ஐபிஎல் தான், பத்திரானா தான். என்ன இப்போ திடீர்னு நிறைய பேர் இப்போ கேட்டாங்க, சார் பத்திரானா ஃபிட் ஆகிட்டாராம, ஆர்சிபிக்கு எதிராக விளையாட போகிறாரா இல்லையா, பிளே ஆஃபுக்கு முன்னாடி உள்ள மேட்ச் சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள். வர சனிக்கிழமை மேட்ச் இருக்கு இல்லையா? நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டேன் இன்றைக்கி சாயங்காலமே, Dhoni versus Kohli the final face ஆஃப்னு. அதை பார்க்காதவங்க போய் பாருங்கள், அதில் நிறைய விஷயங்கள் பேசியிருக்கேன். சரி, பத்திரானா நிறைய பேர் விஷயம் கேட்டதுனால என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்லணும் இல்லையா? உங்கள் டாபிக் என்ன நீங்கள் சொல்லுங்கள், அப்போ தான் கரெக்டாக இருக்கும்னு வேறு என்ன நம்பி நிறைய பேர் கேட்டிருக்காங்க. எனிவே, குவாலிஃபிகேஷன் is hanging, உங்களுக்கு தெரியும். அந்த மேட்ச் ஆர்சிபி பெரிய மார்ஜின் ஜெயிச்சுனா தோ சிஎஸ்கே அவுட் ஆகிடும். அந்த மேட்ச்சுக்கு பற்றி நான் வந்தால் யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். அப்படி தான் எல்லாம் ஃபேன்ஸ் எதிர்பார்க்குறாங்க. அதுக்கு முன்னாடி என்ன நடந்தது ஒரு வாரமாக டக்குன்னு பார்த்துருவோம். டஃப் டைம் இந்த வாட்டி இன்ஜுரி பயங்கரமாக ஹாம்ஸ்ட்ரிங் இன்ஜுரி ஆச்சு பத்திரானாக்கு. ஃபாஸ்ட் பாலருக்கே பொதுவாகவே ஆகும். இந்த ஐபிஎல் வந்தப்போ ஆகலை, அந்த ஒரு வருஷமாக ஸ்ரீலங்காவுக்கு எல்லா மேட்சஸும் விளையாடப்போ ஆனது அவர். மொத்தமே ஆறு ஏழு மேட்ச் தான் சிஎஸ்கேக்கே விளையாண்டார். பதிமூணு விக்கெட் வேறு எடுத்தார், அது உங்களுக்கு தெரியும். Match winning wicket, slog over. Is arguably the best middle and death over bowler, fast bowler in this tournament. Maybe Bumrah slightly ahead of ஹிம்னு நம்ம சொல்லலாம். ஸோ ஒரு வீக்காக அவர் ஸ்ரீலங்காவில் தான் இருக்கார். என்ன ஆச்சுன்னா, ஏப்ரல் இருபத்தெட்டு தான் கடைசி மேட்ச் எஸ்ஆர்ஹெச்சுக்கு எதிராக விளையாடும்போது ரெண்டு ஓவர் போட்டார், இன்ஜுரி ஆகி வெளில போயிட்டார். ஏப்ரல் இருபத்தெட்டுலேருந்து ஏ மே ஆறு வரைக்கும் இங்கே தான் இருந்தார். சரியாயிடும் சரியாயிடும்னு சரி ஆகிற மாதிரி தெரியல. உடனே மே ஏழாம் தேதி கிளம்பி ஸ்ரீலங்கா போயிட்டார். அங்கே போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம் ஹாம்ஸ்ட்ரிங் இன்ஜுரிக்கு. ஸோ அதுக்கப்புறம் ஒரு வாரம் ஆயிடுச்சு. இப்போது Sri Lankan board cricket selection committee Upul Tharanga அவர் தான் மெயின். அவரே ஒரு லெஃப்ட் ஆர்ம் ஓப்பனர், நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்ரீலங்கன் அவர் தான். அவர் சொன்னார், இப்போ இவர் ஃபிட் ஆகிட்டார், is completely fit, all right, ready to பிளேன்னு நேற்று ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் சொல்லியிருக்காரு. ஒன் ஆர் டூ டேஸ் முன்னாடி டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்புக்கு ரெடி ஆகிட்டாருன்னு. க்ளீன் ஷீட் வேறு கொடுத்துட்டாங்களா, உடனே எல்லாம் ஸ்பெகுலேஷன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இங்கே உள்ள எல்லா மீடியோ, யூடியூப் அது இதெல்லாம் ரெடி ஆகிட்டாருப்பா, வருவாரா மாட்டாரா, ஏமாத்திட்டாரா தோனியை, ஏன் வர மாட்டேங்கிறாரு, போகிறாரு அப்படி இப்படின்னு. ஆறு மேட்ச்சில் பதிமூணு wicket is not a joke. அதுவும் இந்த இரநூறு முந்நூறு ரன் அடிக்கிற இடத்துல ஸ்ட்ரைக் எக்கனாமிக் ரேட்டே ஒரு செவன் பாயிண்ட் சிக்ஸ் எயிட் தான். அண்ட் எவ்ரி பத்து பால் ஒரு விக்கெட் எடுக்கிறார் ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா. ஆமாம், so that is more important and is the best bowler as I said. இப்போது ஆர்சிபிக்கு எதிராக விளையாடணும், அதுக்கப்புறம் உடனே பிளே ஆஃப்லாம் வருது, விளையாண்டா நல்லா இருக்குமே. ஏன்னா இவங்களோட first match Sri Lanka world cup மேட்ச்சை ஜூன் மூணாம் தேதி தான், இன்னும் நிறைய டைம் இருக்குது. இந்த பட்லர்லாம் சீக்கிரமாக போனதுக்கு காரணம் அந்த மே இருபத்தி ரெண்டு பாகிஸ்தானுக்கு எதிராக அவங்களுக்கு மேட்ச் இருக்குது. இவருக்கு தான் நிறைய டைம் இருக்குது, அதனால் வந்துடலாம், வரலதுனால தான் அவர் இது மாதிரி பண்ணுறாருன்னு நிறையா ப்ளஸ் அண்ட் மைனஸ் எல்லாம். ஒன்று மட்டும் நான் சொல்கிறேன், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கான்ட்ராக்டு முதல்ல பேசுவாங்க. There are lot of legal contract, அதெல்லாம் சைன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் டெசிஷன் எடுப்பாங்க. குருட்டாம்பாக்கில் இது நம்ம ஃப்ரெண்ட்ஸும் கூட விளையாடுறது இல்லை, நாளைக்கு நான் வரமாட்டேன் வரேன்னு சொல்கிறதுக்கெலாம். அதனால் அவர் ஏமாத்திட்டாரு போயிட்டாருங்க. அதெல்லாம் அந்த வேலையில்லாத கதை, தேவையில்லாத வேலை, அதை ஏமாத்தலாம் மாட்டார். என்ன ரூல்ஸு சொல்லுதோ அதை தான் அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. சரி, இப்போ விஷயத்துக்கு விளையாட போகிறாரா இல்லையா? ஃபிட் ஆகிட்டாருங்க, அவங்க போட சொல்லிட்டாங்க, is ready. Sri Lanka இங்கே தான் இருக்குது, ஒன் ஹவரில் வந்துடலாம்.
Only question, Sri Lankan cricket board allow பண்ணுமா இல்லையா, அது யோசிக்கணும். ஏன்னா அவங்களுக்கு வந்து குரூப் டியில் இருக்காங்க வேர்ல்டு கப்பில். அவங்க குரூப்பில் தான் ஸ்ரீலங்கா, சவுத் ஆஃப்ரிக்கா, பங்களாதேஷ், நேபாள் அண்ட் நெதர்லாண்ட் இருக்குது. அண்ட் நிறைய பேர் வந்து ரெண்டு நாள் முன்னாடியே கிளம்பிட்டாங்க அமெரிக்கா போகிறதுக்கு. பாதி டீம் போயிடுச்சு ஆல்ரெடி ஸ்ரீலங்கா அங்கே. ஸோ இப்போ இவர் கிளம்பி போயிட்டாரா இல்லையான்னு தெரியல. சரி, இப்போ விஷயத்துக்கு வருவாரா மாட்டாரா? இன்னும் மூணு நாள் தான் இருக்குது மேட்ச். ஆர்சிபின்னா ஸ்ரீலங்கா கொடுக்க மாட்டாங்க பர்மிஷன். ஏன்னா இங்கே வந்து திருப்பி இன்ஜுரி ஆயிடுச்சுன்னா அவங்க வேர்ல்டு கப்பே ப்ராப்ளம் ஆகும். ஏன்னா அவங்களும் வேர்ல்டு கப் ஜெயிக்க தான் போகிறாங்க. டைம் பாஸ் பண்ணவோ ஊர் சுற்றி பார்க்க போகல. அசரங்கா தான் அங்கே கேப்டனு. எந்த அளவுக்கு அவங்க வேர்ல்டு கப்பை பண்ணுறாங்கன்னா, வனிந்து அசரங்காவை வந்து எஸ்ஆர்ஹெச்சுக்கு அனுப்பவே இல்லை இந்த டோர்னமெண்ட்டை. ஏன்னா அவர் கேப்டனு, திருப்பி இன்ஜுரி ஆகிட்ட போகிறாரு, அங்கே போய் விளையாடணும். இவ்வளோக்கும் ஒரு எஸ்ஆர்ஹெச் எடுத்தாங்க ஆப்ஷனில். ஸோ அதனால் போட்டு குழப்பிக்காத ஃபேன்ஸ். வர விளையாட மாட்டார் பத்திரானா. I don't think will come. ஒரு மேட்சுக்காக வந்துட்டு இன்ஜுரி ஆகிட்டு திருப்பி போயிட்டு திருப்பி அமெரிக்கா போயிட்டு, it's long process. You have to play with what you got. அதுதான் முக்கியம். இப்போ எல்லா டீம்லேயும் பெரிய பெரிய பிளேயர்லாம் போயிட்டாங்க இல்லையா? ஸோ அதனால் எல்லாரும் அப்டேட் கொடுத்தா நம்மளும் அப்டேட் கொடுத்துருவோமா? பத்திரானா விளையாடுவாரா மாட்டாரா? சிஎஸ்கேக்கு அந்த சிஎஸ்கே வர்சஸ் ஆர்சிபி விளையாட மாட்டார். My cricketing sense is that. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஒப்பீனியன் சொல்லுங்கள். பத்தி நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.